Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவாளினுடைய மேன்மையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அம்மாவும் பெண்ணுமாக ஸ்ரீ பெரியவாளின் தரிசனத்திற்காக வந்து நின்றார்கள். ஒரு தட்டில் மஞ்சள், குங்குமம், தேங்காய், வெற்றிலைப்பாக்கு, புஷ்பம், அதற்கு மேல் திருமாங்கல்யம் என்று அந்த பெண்ணுக்கு கல்யாணம் என்பதை புரிந்து கொள்ளும் மங்கள வஸ்துக்களை எடுத்து வைத்தார்கள். அதற்கு பக்கத்தில் கூரை புடவையையும் அந்த அம்மா எடுத்து வைத்தார். பட்டுப்புடவை என்பதை ஸ்ரீ பெரியவா ஜீவராசிகளின் இம்சை மற்றும் தேவையற்ற ஆடம்பரம் என்ற வகையில் அதை தவிர்க்கும்படி பக்தர்களுக்கு அறிவுறுத்துவார். பக்தர்களை தவிர்க்கும்படி அறிவுரை வழங்குவதும் அப்படி ஆசீர்வாதத்திற்கு கொண்டு வருவதை விரும்பாததும் அனைவரும் அறிந்ததே. அப்படி இருந்தும் அறியாமையால் அந்த அம்மா தட்டில் அந்த அரக்கு நிற பட்டுப்புடவையையும் வைத்து ஸ்ரீ பெரியவாளின் ஆசீர்வாதத்திற்காக காத்திருந்தார். ஸ்ரீ பாலு மாமாவிற்கு இது ஒப்புதலாகப்படவில்லை. ஸ்ரீ பெரியவா சிறிதும் ஏற்றுக்கொள்ளாத பட்டுப்புடவை அந்த தட்டில் வைத்து ஸ்ரீ பெரியவா ஆசீர்வாதத்திற்காக சமர்ப்பிக்கப்படுவதை அவர் மனம் வேதனையோடு பார்த்தது. உடனே செயல்பட்டவராய் அந்த புடவையை நகர்த்தி வைத்துவிட்டு மற்ற மங்கள திரவியங்களை மட்டும் ஸ்ரீ பெரியவா ஆசிக்காக நகர்த்தினார். ஸ்ரீ பெரியவா உள்ளே இருந்தார். இங்கே வெளியே ஸ்ரீ பாலுவிடம் அந்த அம்மா சற்றே கடினமாக வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்து விட்டார். ஆசீர்வாதத்திற்காக கொண்டு வந்த கூரை புடவையை இப்படி நிராகரிப்பது போல் நகர்த்தி வைத்ததில் தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் அந்த அம்மாவின் சம்பாசனை சூடாயிற்று. கருணாமூர்த்தியான ஸ்ரீ பெரியவா இதை கேட்டுக்கொண்டு வெளியே வந்து தரிசனம் தந்தார். நடந்ததை கேட்டபடி அமர்ந்த மகான் தன்னிடம் வைக்கப்பட்டிருந்த தட்டை பார்த்து, ஆமாம், புடவையை நகர்த்தி தான் வைக்கணும் என்று தானும் ஸ்ரீ பாலுவின் அபிப்பிராயத்திற்கு ஒத்து போவது போல கூறினார். ஆனால் பேரருட் பெருந்தெய்வம் எப்போதுமே பக்தர்களின் மனம் லேசாக கூட நோகும்படியாக எதையும் செய்து யாரும் அறிந்தாரில்லை. அதனால் ஸ்ரீ பாலு அவர்களோ ஸ்ரீ பெரியவாள் இப்படி நிர்தாட்சண்யமாக புடவையை நகர்த்தியே தீர வேண்டும் என்று சொல்வதில் சற்றே வியப்படைந்தார். ஸ்ரீ பெரியவா நம்பிக்கையை வீணாக்கவில்லை. அவரிடம் ஒரு குச்சியை கொண்டு வரச் செய்தார். ஒதுக்கி வைக்கப்பட்ட பற்று புடவையை அந்த குச்சியால் மடிப்பை விரிக்க அந்த விரிப்பில் அங்கே கூடியிருந்த பக்தர்கள் அச்சமுறும் வகையில் ஒரு பெரிய கருந்தேளும் இரண்டு குட்டி தேள்களும் காணப்பட்டன. அந்த பெண்மணிக்கு இதை பார்த்ததும் நடுங்கி போனது.
கடையிலிருந்து வாங்கி வந்து இந்த நேரம் வரை தன் கையில் வைத்திருந்த புடவையில் இப்படி விஷ ஜந்துக்கள் இருந்திருக்கிறதே, இதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் ஸ்ரீ பெரியவாளின் பெருங்கருணையல்லவா காப்பாற்றியுள்ளது என்று அந்த பெண்மணி நினைத்திருக்கலாம். இதனால்தான் ஒதுக்கச் சொன்னேன் என்பது போல் ஸ்ரீ பெரியவா அந்த ஜீவராசிகளை இம்சிக்காமல் சாணி தண்ணியை தெளித்து வெளியே விட்டுவிடும்படி கூறினார். அப்படியே செய்யப்பட்டது. பிறகு அந்த பரம காருண்ய தெய்வம், இந்த கலர் புடவை வேண்டாம், கூரை புடவை அரக்கிலே இருக்கக்கூடாது, அந்த கடையிலே கொண்டு கொடுத்துட்டு வேற மஞ்சளோ மங்களமான கலரோ வாங்கிக்கோ, இங்கே நடந்ததையெல்லாம் கடைக்காரனிடம் சொல்ல வேண்டாம் என்று உத்தரவிட்டு தன் அனுகிரகத்தை வழங்கி அனுப்பினார். உண்மையில் அந்த புடவையில் விஷ ஜந்துக்கள் இருந்து அந்த அற்ப விஷயத்தை ஸ்ரீ பெரியவா தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்தார் என்று எண்ணுவது பேதமை என்று படுகிறது. கைங்கரியம் செய்யும் ஸ்ரீ பாலு தன் சார்பாக அந்த புடவையை ஒதுக்கி வைத்த செயலை அங்கீகரிக்கும் அதே சமயம் அதன் காரணம் வேறு என்பது போல் ஒரு மாயை பெண்மணிக்கு உண்டாக்கவும் தான் மறுக்கும் பட்டு துணிகள் கடும் விஷத்திற்கு சமமானவை என்று புரிய வைப்பதற்கும் இப்படி திடீரென்று அந்த ஜீவராசிகளை அங்கே சன நேரம் சிருஷ்டித்து அதிசயம் புரிந்திருக்க வேண்டும் என்பது போல் ஸ்ரீ பெரியவாளின் மேன்மை வெளிப்படுகிறது. இப்பேற்பட்ட பரம கருணாமூர்த்தியிடம் நாம் கொள்ளும் பக்தி நமக்கெல்லாம் பூரண சௌபாக்கியங்களையும் அருள வல்லது என்பது தெளிவாகின்றது. அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர் குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரிவா சரணம்.